அது தாளமே தெரியாது. வாழைன்னு முடிக்கிறதா சொல்றான். வாழையே வரலன்னு என்ன பாட முடியும்?
அடுத்து திருஞான சம்பந்தருடைய மடையில் வாழை என்று தொடங்கும் பாடல். பண் தக்க ராகம், ராகம் காம்போதி, தாளம் ரூபகம். மடையில் வாழை பாய மாதரார்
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 குடையும் பொய்கை கோலக்காவுளான்
குடையும் பொய்கை கோலக்காவுளான்
குடையும் பொய்கை குடையும்
குடையும் பொய்கை
கோலக்காவுளான்
கோலக்காவுளான்
குடையும் பொய்கை கோலக்காவுளான்
குடையும் பொய்கை கோலக்காவுளான்
மடையில் வாழை பாய மாதரார்
மடையில் வாழை பாய மாதரார்
குடையும் பொய்கை கோலக்காவுளான்
குடையும் பொய்கை கோலக்காவுளான்
சடையும் பிறையும் சாம்பற்பூச்சும் கீழ்
சடையும் பிறையும் சாம்பல் பூச்சுங்கி
சடையும் பிறையும் சாம்பல் பூச்சும் கீ
பிறையும் சாம்பல் பூச்சும்
சடையும் பிறையும் சாம்பற்பூச்சும் கீழ்
சடையும் பிறையும் சாம்பல் பூச்சும்
சாம்பற்பூச்சும்
சாம்பல் பூச்சும்
கீழுடையும் கொண்ட
உடையும் கொண்ட
உருவம் என்கொலோ.
உருவம் என்கொலோ.
சடையும் பிறையும் சாம்பல் பூச்சும்
சடையும் பிறையும் சாம்பல் பூச்சும்
கீழுடையும் கொண்ட உருவம் என்கொலோ.
உடையும் கொண்ட உருவம் என்கொலோ.
உடையும் கொண்ட உருவம் என்கொலோ.
உடையும் கொண்ட உருவம் என்கொலோ.
நலங்கொள் காழி ஞான சம்பந்தன்
நலங்கொள் காழி ஞான சம்பந்தன்
நலங்கொள் காழி ஞான சம்பந்தன்
நலங்கொள் காழி ஞான சம்பந்தன்
குலங்கொள் கோலக்கா உளனையே.
உலங்கொள் கோல காவுளானையே.
குலங்கொள்
உலங்கொள்
கோலக்கா உளனையே.
கோல காவுளானையே.
குலங்குள் கோலக்காவுளானையே.
உலங்கொள் கோல காவுளானையே.
நலங்குள் காழி ஞான சம்பந்தன்
நலங்கொள் காழி ஞான சம்பந்தன்
குலங்குள் கோலக்காவுளானையே.
உலங்கொள் கோல காவுளானையே.
வலங்குள் பாடல் வல்லவாய்மையார்
வலங்கொள் பாடல்
வலங்கொள் பாடல் வல்லவாய்மையார்
வலங்கொள் பாடல் வல்ல வாய்மையார்
உலங்கொள் வினை போய் ஓங்கி வாழ்வரே.
உலங்கொள் வினை போய் ஓங்கி வாழ்வரே.
வலங்கொள் பாடல் வல்லவாய்மையார்
வலங்கொள் பாடல் வல்ல வாய்மையார்
உலங்கொள் வினை போய் ஓங்கி வாழ்வரே.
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 ஏ ஏ.
திருச்சிற்றம்பலம். ஞானசம்பந்தப் பெருமான் சீர்காழி அடுத்த திருக்கோலக்கா செல்கிறார். அங்கே இறைவனால் அவருக்கு பஞ்சாட்சரம் பொருந்திய பொற்தாளம் கொடுக்கப்பட்டது. ஞானபோனகராகிய பிள்ளையார் தமது காழி தந்தையாரும் ஞானப்பால் தந்த தாயாரும் வணங்கி பக்கத்தில் திருக்கோலக்காவிற்கு வழிபடச் சென்றார். அங்கே திருக்கோவிலை வலம் செய்து கோயில் கொண்டு எழுந்தருளிக்கும் செம்பொருளாகிய வேத விழுப்பொருளை நீலகண்ட பெருமானை பொருளாக கொண்டு மடையில் வாழைப்பாய் என்னும் பதிகத்தால் கைத்தாளமிட்டு பாடி அருளினார். அதனைக் கண்ட இறைவன் கனிந்து திரு ஐந்தெழுத்ததை செம்பொற்தாளத்தை ஈந்து அருளினார். தாளம் வையமெல்லாம் உய்யவரும் மறைச்சிறுவர் கைத்தலத்து வந்தது. அத்தாளத்திற்கு அம்பாள் ஓசை கொடுத்ததால் இங்கு உள்ள அம்பிகைக்கு ஓசை கொடுத்த நாயகி என்றும், இறைவனுக்கு சப்தபுரீஸ்வரர் என்றும், புராண வழக்கிலே திருத்தாளமுடையார் கோயில் என்றும் இத்தலம் வழங்கப்படுகிறது. ஏழிசையும் தழைத்தோங்க இன்னிசை பதிகம் பாடி அருளினார் ஞானசம்பந்த பெருமான். இந்த பதிகத்தின் திருக்கடை காப்பு செய்யுளை சேக்கிழார் பெருமான் மிக உயர்வாக தக்க திருக்கடை காப்பு என்று குறிப்பிட்டுள்ளார். இனி பாடலின் பொருள் விவரத்தை காண்போம். ஞானசம்பந்த பெருமான் ஒவ்வொரு தலத்தையும் பாடுகின்ற பொழுது அந்த தலத்தினுடைய இயற்கை காட்சியை வர்ணிப்பது, அப்புறம் ஈசனை வர்ணிப்பார். அந்த வகையில் இந்த மடையில் வாளை பாய மாதராரிலே சொல்கிறார் அவர், வாழை மீன்கள் துள்ளி விளையாடுகின்றன, பெண்கள் தங்கள் கையினால் நீரை குடைந்து ஆடுகிறார்கள். அப்பேற்பட்ட திருக்கோலக்காவில் உள்ள ஈசன் ஜடாமுடியில் பிறைச்சந்திரனை தாங்கியுள்ளார். சடை என்பதே ஜடாமுடியாகும். சாம்பற் பூச்சி என்பது அந்த சாம்பல் என்ற திருநீற்றை குறிக்கின்றது. கீழ் உடை என்பது கோவண உடையாகும். கீழார் கோவணம் என்று sundarar உம் வர்ணிக்கிறார். கோவண மேற்கொண்ட வேடம் என்றும் வர்ணிக்கப்படுகிறது. எல்லாம் இருந்தும் ஈசன் தான் ஒன்றையும் அனுபவிக்காமல் யோகியாயிருந்து உயிர்கட்கு யோக நெறி காட்டி விடுதலை செய்பவன் என்று இப்பாடலுக்கு பொருள் காண வேண்டும். உலகம் உய்வதற்காக தான் நஞ்சை உண்டான், திருநீலகண்டம் ஆனான் என்பது குறிப்பிடத்தக்கது. அதோடு கூட சிவபெருமான் தனது திருமண கோலத்தை திருமாலுக்கு காட்டிய காட்டி அருளிய தலம் என்றும் குறிப்பிடத்தக்கது. இப்பாடலில் கீழ் உடை என்பதே ஒரு சரியான பாடம். கீழ் என்பது கீழப்பட்ட, அதாவது கிழிக்கப்பட்ட வாராகும். அதைத்தான் sundarar கீழார் கோவணம் என்று பறைசாற்றியிருக்கிறார். சடை இறைவனது எண் குணங்களுள் அளவிலால் ஆற்றலுடைமை குறிக்கிறது. கடுத்து வரும் கங்கை தன்னை கமைசடை ஒன்று ஆடாமே தடுத்தவர் என்று என்ற பிள்ளையார் வாக்கும் இங்கே காணப்படுகிறது. என் குணங்களுள் இந்த பிறை பெருமான் கருணையாளன் என்பதை நினைவுறுத்துகிறது. தவறு செய்தவன் உணர்ந்தால் மன்னித்து அருள் வழங்கும் கருணை இதில் புலப்படுகின்றது. சாம்பர் பூச்சும் கீழ் உடையும் பரமனின் பற்றற்ற நிலையை குறிப்பன. எல்லாம் இருந்தும் தான் ஒன்றும் அனுபவியாமல் யோகியாயிருந்து உயிர்கட்கு யோக நெறி காட்டி விடுதலை செய்பவன் என்பதை இப்பாடலுடைய மையக்கருத்தாக இருக்கிறது. நலங்கொள் காழி ஞான சம்பந்தன் குலங்கொள் கோலக்கா உலானையே வலங்கொள் பாடல் வல்ல வாய்மையார் உளங்கொள் வினைபோய் ஓங்கி வாழ்வரே என்று இந்த திருக்கடைக்காப்பு பாடல் திருக்கோலக்காவை பற்றி சொல்கிறது. அதாவது கோலக்காவை பற்றிய இப்பாடல் பத்தையும் வல்லவர் மலை போன்ற தம் வினையும் வாழ ஓங்கி வாழ்வார்கள் என்கிறது. வலங்கொள் பாடல் என்றால் திருவருள் வன்மையை கொண்ட பாடல் அல்லது வளமாக கொண்ட பாடல் என்றும் சொல்லப்படுகிறது. உளம் என்று சொன்னால் மலை.
உளம் மலை மலையளவு பாவம் செய்திருப்பினும் நெறியாக இப்பதிகத்தை ஓதினால் மலையளவு வினைகளும் பொடியாக உயர்ந்து வாழ்வு பெறுவர், முடிவான பேரின்ப வாழ்வு பெறுவர் என்பதை உணர்த்துகின்றது. மேலும் gnanasambandar மந்தரம் மன பாவங்கள் மேவிய வந்தனையவர் தாமும் பகர்வரில் சிந்தும் வல்வினைச் செல்வமும் வல்குமால் நந்திநாமம் நமச்சிவா என்ற பாடலிலும் இந்த கருத்தை ஒட்டித்தான் பாடியிருக்கிறார் என்பதை ஆன்மீக பெரியோர்கள் அதையும் இப்பாடலுக்கு ஒரு உரையாக சேர்த்துள்ளார்கள்.
இதை நீங்க மட்டும்
மடையில் வாளை பாய மாதரார், மடையில் வாளை பாய மாதரார், குடையும் பொய்கை கோலக்காவுளான், மடையில் வாளை பாய மாதரார், குடையும் பொய்கை கோலக்காவுளான், சடையும் பிறையும் சாம்பல் பூச்சும், சடையும் பிறையும் சாம்பல் பூச்சும் கீ உடையும் கொண்ட உருவம் என்கொலோ, சடையும் பிறையும் சாம்பல் பூச்சும் கீ உடையும் கொண்ட உருவம் என்கொலோ, சடையும் பிறையும் சாம்பல் பூச்சும் கீ உடையும் கொண்ட உருவம் என்கொலோ, உடையும் கொண்ட உருவம் என்கொலோ. ஓ ஓ ஓ.